இதோ மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். இன்று தாவீதின் ஊரில் உங்களுக்காக மீட்பர் பிறந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் கிருபையில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்ன விஷயம், ஆரம்பத்தில் ஒரு பைபிள் வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு வரேன் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. தாவீதின் ஊரில் இயேசு கிறிஸ்து ஏன் பிறந்தார், தாவீதுங்கிறது யார் அப்படின்னு சொல்லி நம்ம எப்பயாச்சும் யோசிச்சிருக்காம? அது தொடர்பாக தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம்.
தாவீதிற்கும் கிறிஸ்து பிறப்பிற்குமான தொடர்பு திருவிவிலியத்தில் மிக முக்கிய அம்சமாக திகழ்கின்றது. தாவீதின் வம்சத்தில் இருந்து மெசியா பிறப்பார் என்று பழைய ஏற்பாட்டில் இறைவாக்கினர்கள் எடுத்துரைத்திருக்கின்றார்கள். 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில், என் முன்பாக உனது குடும்பமும் உனது அரசும் என்றும் உறுதியாயிருக்கும், உனது அரியணை என்றுமே நிலைத்திருக்கும் என்ற வாக்குறுதி அளிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வாக்குத்தத்தம் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பால் நிறைவேறியது. மத்தேயு மற்றும் லூக்கா நற்செய்தியாளர்களும் இயேசுவின் வம்ச பட்டியல் தாவீதின் வழிமரபை சார்ந்தது என்று தெளிவாக கூறுகின்றார்கள். இயேசு தாவீதின் வழிமரபில் வந்தவர் என்பதற்கு அவை தகுந்த ஆதாரங்களாக அமைந்துள்ளன. தாவீது பெத்லஹேம் ஊரை சேர்ந்த ஈசாயின் கடைசி மகன். அழகிய தோற்றமுடைய தாவீது யாழ் மீட்பதில் வல்லவராகவும் போர்த்திறன் கொண்டவராகவும் விளங்கினார். சவுல் அரசன் பிரமாணிக்கமில்லாதவராக இருந்தமையினால் இறைவன் ஆடுகள் மேய்க்கும் சிறுவனாக இருந்த தாவீதை சாமுவேலை கொன்று அரசனாக திருப்பொழிவு செய்தார். பெலிஸ்திரியரின் தலைவனான அரக்கன் கோலியாத்தை கொன்று பெலிஸ்திரியரை தோற்கடிக்க செய்ததால் தாவீது மக்களால் மிகவும் விரும்பி போற்றப்பட்டதாக வேதம் சொல்கின்றது. தாவீது அரசனால் இஸ்ரேலில் புதிய கலாச்சாரம் உருவாக்கப்பட்டது. திருவிவிலியத்தில் குறிப்பிடப்பட்டவாறு கடவுளின் உலக மீட்புக்கான திட்டத்தின் ஒரு அங்கமாக தாவீது அரசன் திகழ்கின்றார். தாவீதின் வழிமரபில் இயேசு கிறிஸ்து பிறந்தமை கடவுள் தாவீதுக்கு அளித்த இறைவாக்கை நிறைவேற்றும் வகையில் அமைந்துள்ளமையும் பிரதான அம்சமாகும்.
எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.